என்னுடைய ஆசைகள் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் எவ்வளவோ வளங்கள் கவனிப்பாரற்று இருக்குது. எங்களோட மக்கள் எல்லாரும் அதை பிரயோசனப்படுத்தி நாட்டை முன்னேற்றணும், வேலை வாய்ப்பை உருவாக்கணும் என்ற ஒரு குறிக்கோளுக்குள்ளே நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு வெளிநாடு சென்று உழைப்பதற்கு எவ்வளவோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தும் ஒரு கட்டத்தில் யோசித்த நான் போயிடுவோமோ என்றுட்டும் இல்லை, எங்களை மாதிரி சிந்திக்கக்கூடிய கொஞ்சம் பேராவது இங்கே இருந்தால் இங்கே இருக்கிற மக்களுக்கு ஏதாவது செய்யலாம்.
இலங்கை இந்து சமுத்திரத்திற்கு மத்தியில் அமைந்த சகல இயற்கை வளங்களையும் கொண்ட அபிவிருத்தி அடைந்து வரும் நாடு. எங்கள் நாடு முழுமையான பொருளாதார வளர்ச்சியை எட்ட வேண்டுமானால் உள்ளூர் வளங்களை சரியாக பயன்படுத்துவது மிக முக்கியமாகும். வளங்களை திறம்பட பயன்படுத்தாவிடில் வெளிநாட்டில் இறக்குமதிகளின் மீது தங்கியிருக்க வேண்டிய நிலைமை உருவாகும். உள்நாட்டு உற்பத்திகளை அதிகரித்து அவற்றை சர்வதேச சந்தைக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலமே நாட்டின் வருமானத்தை அதிகரித்து பொருளாதாரத்தையும் உறுதிப்படுத்த முடியும். இதுவே இலங்கைக்கு அவசியமானதாகும்.
ஆரம்ப காலத்தில் நான் ஒரு ஐடி ஸ்பெஷலிஸ்ட், ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்து அதே நேரம் அந்த ஐடியில் சில சில மாற்றங்கள் வர வழிக்கிட்ட உடனே நாங்கள் இருந்தது வந்து ஹார்ட்வேர் லைனில். இப்போ ஹார்ட்வேர் லைனில் வந்து ஹார்ட்வேர் வந்து கொஞ்சம் அவங்க கம்பெனிஸ் சில உள்ளது தங்களோட ஈஸி பிஸ்னஸுக்காக சில மாற்றங்களை கொண்டு வந்ததால் பெரும்பாலான ஹார்ட்வேர் டெக்னீஷியன்ஸ் வந்து அவருடைய தொழிலை இழந்தார்கள். அதில் நானும் ஒருத்தன். அதுக்கு பிறகு நான் வந்து ஒரு ட்ராவல்ஸம் டூரிசம் மார்க்கெட்டிங் என்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே வேலை செய்ய வழிகிட்டினான். அரசாங்கங்கள் மாறும்போது சில சிஸ்டங்களை மாற்றும் போது ஆன்லைன் பர்ச்சேசிங் என்ற இது வந்த உடனே இந்த மேனுவல் டிக்கெட்டிங் பிஸ்னஸ் அப்படியே விழுந்துட்டுது. ஸோ அதுலேயும் பாதிக்கப்பட்டோம். நாற்பது வருஷமாக தொடர்ச்சியான தோல்விகளைத்தான் நாங்கள் சந்தித்து கொண்டிருந்தாலும் நான் விட்டு கொடுக்க இல்லை. ஏதோ ஒரு மூலைக்குள்ள எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும், அதே குறிக்கோளாக பயணித்து கொண்டிருந்தாங்க. அப்படி பயணித்து கொண்டிருக்கும் போது தான் என்னுடைய நண்பர்கள் மூலமாக கடல் உணவு ஏற்றுமதி வியாபாரம் வந்து வெளிநாட்டில் பெரிய ஒரு டிமாண்டில் இருக்குது, நீங்கள் அதுகளை செய்தால் என்ன என்ற ஒரு ஆஃபர் வந்தது எங்களுக்கு.
இலங்கையில் பல தொழில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் அவற்றை சர்வதேச சந்தைக்கு சந்தைப்படுத்தும் நிறுவனங்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவானதாகவே காணப்படுகின்றது. இவ்வாறு இருக்க Ganenthiran எமது வடக்கில் காணப்படும் கடல் உணவுகளை Victoria International Aqua Private Limited எனும் பெயரில் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகின்றார்.
கடலுணவு என்பது ஒரு கடல் மாதிரி. அதில் உள்ள தராதரம் ஸ்டாண்டர்ட்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும்னால் நீங்கள் அதை அதை விட ஆழமாக அதுக்குள்ளே போயிருக்கணும். உதாரணம், ஒரு ஒரு மீனை பார்த்தா இது நல்ல மீனா கெட்ட மீனான்னு நீங்கள் கண்ணால் பார்க்கும்போதே அதை தெரிஞ்சு கொள்ளணும். அந்த அறிவு எங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் இருக்கே இல்லை. இப்போ நான் என்ன செய்தேன், இதுக்குரிய அறிவை பெறுறதுக்காக காலம் உடனே போய் மீனவர்கள் மீன் கொண்டு வந்து விற்கும் ஒரு இடத்துல போய் வெயிட் பண்ணுவேன் நான். அதனோட என்னுடைய அறிவை பெற்றுக்கொண்டேன். நல்ல மீனுக்கும் தராதரம் கொஞ்சம் குறைந்த மீனுக்கும் தராதரம் இல்லாத மீனுக்கும் ஏற்றுமதி செய்வதென்றால் நாங்கள் முதல் தர குவாலிட்டியில் இருக்கிற மீனை தான் நாங்கள் ஏற்றுமதிக்கு தேர்ந்தெடுப்போம். ரெண்டாம் தரம் மூணாம் தரம் எல்லாம் நாங்கள் தேர்ந்தெடுக்கிற இல்லை. முதல் தர குவாலிட்டி இருக்கிற மீன் வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் உங்களை எடுக்கலாம். நினைத்த உடனே உங்களுக்கு ஏர்போர்ட்டில் கொண்டு போய் அனுப்பிடலாம். முதல்ல அதுக்குரிய டாக்குமெண்ட் எடுக்கணும். நீங்கள் ஏற்றுமதி அதிகார அபிவிருத்தி அதிகார சபையுடைய அனுமதியை பெறணும். ஏற்றுமதி செய்யணும் என்று ஆசைப்பட்ட உடனே இங்கே இருந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிற சில நிறுவனங்கள்கிட்ட போய் அறிவுரை கேட்டேன். அறிவுரை கேட்கும்போது ஒருத்தரும் எங்களுக்கு சரியான அறிவுரையை தெரியல. தங்களுடைய ஏற்றுமதி பாதிக்கப்படும் என்ற ஒரு நோக்கத்திற்காக எங்களை எல்லாம் தட்டி கழிச்சவைகள். நாங்களாக ஒவ்வொரு அரசாங்க அலுவலகங்களை ஏறி என்னென்று சொல்லி இறங்கி சில சில நல்ல நண்பர்கள் மூலமாக சில அறிவுகளை பெற்று அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த ஏற்றுமதியை நாங்கள் துவங்கினாங்க. துவங்கி கொண்டிருக்கும் போதே முதல் அடி முதல் வேண்டினவர் வந்து ஏமாற்றிட்டு போயிட்டார். அது ஒரு பெரிய அடி. விடக்கூடாது. விட்டால் ஒரு ஒரு சர்க்கிள் ஒன்று போய்கொண்டிருந்தால் அது ஓடிக்கொண்டிருக்கும். இடையில நிப்பாட்டினீங்களோ நீங்கள் ஃபினிஷ்ட். விடாமுயற்சி வேறொருத்தரை தேடி பிடிச்சி அவருக்கு அவர் ஒரு நம்பிக்கைக்குரியவராக இவ்வளவு காலம் உங்களோட இருந்து கொண்டிருக்கிறார். அவர் தேடி போய் அவருடைய அவருக்கு அனுப்பி அவர் மூலமாக இன்றைக்கு நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கொண்டிருக்கிறோம் இந்த ஏற்றுமதியில்.
உலக பொருளாதார வளர்ச்சியில் முன்னணியில் உள்ள பல்வேறு நாடுகள் தங்கள் நாட்டின் வளங்களை உச்ச அளவில் வினைத்திறனாக பயன்படுத்தியே முன்னணியில் இருக்கின்றது. குறிப்பாக ஜெர்மனி மிக குறைந்தளவிலான கடல் பரப்பை வைத்துக்கொண்டு அதனை பயன்படுத்தி உலகளவில் அதிகளவிலான கடலுணவுகளை ஏற்றுமதி செய்து தன்னிறைவடைந்து காணப்படுகின்றது. ஆனால் இலங்கை இந்து சமுத்திரத்தின் மத்தியில் அள்ள அள்ள குறையாத கடல் வளத்தை நாலா பக்கமும் கொண்டிருந்தாலும் அதனை பயன்படுத்தி முன்னேறுவதில் பின்தங்கிய நிலைமையிலேயே காணப்படுகின்றது.
முதல் நீங்கள் அந்த ஃபீல்டுக்கு இறங்கிக்கல உங்களை யாருக்கும் தெரியாது. சில தட்டுப்பாடான ஐட்டங்கள் வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு மிகவும் தேவைப்பாடாக இருந்திருக்கு. அப்படியான ஐட்டங்களை தேடி போகும்போது எங்கள்கிட்ட தரமாட்டார்கள். முதல் உங்களுடைய பேரை நீங்கள் வந்து ஏற்றுமதி செய்கிறீர்கள், நிரந்தரமாக செய்ய போகிறீர்கள் என்ற ஒரு இதை நீங்கள் உருவாக்கி கொள்ளணும். காசு கொடுக்கலாம், ஆனால் சில ஒரு நாள் பிந்தினாலும் அவன் உங்களுக்கு அதை தரக்கூடிய நட்பேரை நீங்கள் வளர்த்துக்கொள்வாங்க இடத்தை.
உலக நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை கடல் வளத்தை வைத்து முன்னேற முடியாமல் தவிர்ப்பதற்கு பல காரணங்கள் உள்ளது. இந்திய இலங்கை எல்லை முரண்பாடுகள், சர்வதேச மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபடுதல், இந்திய இழுவை படகுகளின் எல்லை தாண்டிய மீன்பிடி, முப்பது ஆண்டுகளாக நிலவிய உள்நாட்டு யுத்தம் போன்ற காரணங்களால் வளங்கள் செறிவாக இருந்தும் எமது மீனவர்களால் அவற்றை சரியாக பயன்படுத்த முடியாமலே உள்ளது.
கடலட்டை பண்ணையில் எங்களுக்கு ஆர்வம் வந்தது வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய சின்ன கால சின்ன வயசுலேயே இந்த கடலட்டைக்குரிய டிமாண்ட் உலகளாவிய ரீதியில் ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்குன்னு சின்னன்லேயே எங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கடல் நெக்டாவால் வந்து இந்த கடலட்டை பண்ணைகள் நன்னீர் மீன் வளர்ப்பு என்ற ஒரு கேட்டகரிக்குள்ள கடலட்டை பண்ணைகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. எங்களுடைய ட்ரையல் வந்து கோவிட் டைமில் தான் இருந்தது. தனியாரிடம் இருந்த ஒரு பண்ணையை இரண்டு வருட குத்தகைக்கு நாங்கள் எடுத்து ஒரு ட்ரையல் ஒன்று செய்து நாங்கள் நானும் எனது நண்பரும் சேர்ந்து செய்து இந்த ட்ரையலில் நாங்கள் அதில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சு நாங்கள் அதை நாலு பேருக்கு நாங்கள் சொன்னோம், இப்படி செய்யுங்க அறிவு. இன்றைக்கு பாருங்கள், கடலட்டை பண்ணை இவ்வளவுத்துக்கு வளர்கிறதுக்கு நாங்களும் ஒரு காரணம். எங்களுடைய லாபங்கள் எவ்வளோ அடைஞ்சோம்ன்றது எல்லாத்துக்கும் சொல்லி எல்லாரும் வந்து கடலட்டை பண்ணை செய்கிறதுக்கு எனக்கு ஆரம்பகால அறிவு சின்னன்லேயே நாங்கள் இதை பற்றி தெரிஞ்சிருந்தபடியே இதை நாங்கள் செய்து இன்றைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். என்னிடம் கடலட்டை பண்ணை இருபது ஏக்கர் பண்ணை இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் வேலை செய்யணும் டிரெக்ட் எம்ப்ளாயீஸாக. டெம்ப்ரரியாக ஒரு பத்து பேர் வேலை செய்யணும். இன்டிரெக்ட்லி முப்பது பேருக்கிட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இனியும் இன்னும் கடலட்டைக்குரிய கேள்வி இன்னும் அதிகரிக்குமே ஒழிய குறையாது. எங்களோட யாழ் கடல்நீர் கடல் நீர் ஏரி வந்து ஒரு பேங்க் கடலட்டை வளர்கிறதுக்குரிய இயற்கையான சூழலில் அமைந்திருக்குது. யார் செய்தாலும் எங்களுடைய மண்ணுக்கு அது ஒரு வருமானமாகத்தான் இருக்க போகுது.
சர்வதேச சந்தையில் பெரிய தொகைக்கு வாங்கப்படும் கடல் உணவுகள் உள்ளூர் சந்தைகளில் பல மடங்கு குறைவான விலையிலேயே விற்கப்படுகின்றது. எமது நாட்டில் காணப்படும் மிக குறைவான ஏற்றுமதியாளர்களாலேயே உள்ளூர் மீனவர்களும் அது சார்ந்த தொழிலில் ஈடுபடும் நபர்களினதும் வாழ்வாதாரம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. உலகில் அதிகளவான கடல் வளத்தை கொண்ட இலங்கை போன்ற ஒரு நாடு விரைவில் பொருளாதார தளம்பல்களிலிருந்து அபிவிருத்தியை எட்ட வேண்டுமாயின் கடல் வளத்தை உச்ச வினைத்திறனுடன் பயன்படுத்தி சர்வதேச சந்தையில் முன்னிலை வகிப்பதே அவசியம்.
வடமாகாண ஏற்றுமதியாளர் சம்மேளனம் ஆர்கனைசேஷனில் நான் பொ பொருளாளராக இருக்கிறேன். சிஎன்இ வந்து இப்போ ஏற்றுமதியாளர் எல்லாரையும் ரெகக்னைஸ் பண்ணி எங்களை எல்லாரையும் வெளியில் கொண்டு வந்து உலகத்துக்கு காட்டி யார் யார் இந்த ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே ஈடுபட விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் ஒரு கைடன்ஸாக ஒரு வழிகாட்டியாக இங்கே தொழில்பட்டு கொண்டிருக்கிறது.
புதுசாக ஏற்றுமதிக்கு வர்றார்கள். நீங்கள் ஆரம்ப கட்டம் உங்களுக்கு மிகவும் தடைகள் நிறைந்ததாகவும் உங்களுடைய நம்பிக்கை இழக்கிற தன்மை மட்டும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். விடாமுயற்சியால் செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த ஃப்ளோ அந்த ஃப்ளோ ஒன்று சொல்லி ஒன்று வந்துட்டேன்னு சொன்னால் அது தானாக ஓடிக்கொண்டிருக்கும். அந்த அந்த கட்டத்துக்கு கொண்டு வர மட்டும் நீங்கள் சற்றியாக கஷ்டப்பட வேண்டியிருக்கும். நேரங்காலம் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். என்னுடைய அனுபவத்தின்படி ஏற்றுமதி ஸ்டார்ட் பண்ணிக்கல ஒரு கடந்த மூன்று நாலு வருஷங்களுக்கு நான் தனியே விடிய காலமே ஒரு மணியில இருந்து இரவு பத்து மணி மட்டும் வேலை செய்வேன். பஸ்ஸுக்கு தான் படுப்பேன். வந்து விடிய வந்து திருப்பி வேலைக்கு போவேன். அப்படி நாங்கள் வேலை செய்ய தான் இன்றைக்கு கடவுளேன்னு இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். அதே நேரம் நம்பிக்கை உங்களுடைய விற்பனையாளருக்கும் சரி வழங்குனருக்கும் சரி நாணயத்தை கடைப்பிடிக்கும். நாணயம் கடைப்பிடி உதாரணம் ஃபைனான்சியல், நீங்கள் உங்களுக்கு எல்லா நேரமும் உங்களோட கையில் காசு இருக்குமென்று நீங்கள் சொல்லலாம். சில வேளை ஒரு நாள் ரெண்டு நாள் பிந்தும். Ganenthiran என்றால் இந்த காசு கட்டாயம் வரும் என்ற ஒரு நம்பிக்கை. அது அதே மாதிரி தான் இந்த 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 நிறுவனமோ இந்த இந்த தனிநபரோ நாணயம் ஒன்றை கடைப்பிடிச்சால் ஓகே இவருக்கு இன்றைக்கு கொடுத்தா நாளை காசு வரும், இல்லாட்டி ரெண்டு நாளில் காசு வரும், ரெண்டு நாள் எங்களுடைய இது செட்டில் பண்ணப்படும் என்ற ஒரு நம்பிக்கையை நீங்கள் வளர்த்தீங்க என்றால் நீங்கள் முன்னேறிக்கொண்டே போகலாம். அதுதான் இங்கே உள்ள முக்கிய பாயிண்ட்.
இனிவரும் காலங்களிலாவது இதற்கான முறையான திட்டங்கள் அமைக்கப்பட்டு ஏற்றுமதிகள் அதிகரிக்கப்பட்டால் எமது நாடு தன்னிறைவிலும் பொருளாதாரத்திலும் முன்னிலை வகிக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
இன்றைக்கு கடவுளை என்று எங்களால் ஐம்பது அறுபது குடும்பம் வாழ்ந்து கொண்டு இருக்குது. அதுதான் எங்களோட சக்ஸஸ்.